Pandian Store சீரியல்ல நம்ம saravanan தன்னோட சம்பள பணம் மொத்தத்தையும் அப்படியே நேரா எடுத்துக்கிட்டு போயிட்டு pandiyan கிட்ட கொடுக்குறாங்க. இது thangamayilukku சுத்தமா பிடிக்கவே இல்லை. தாங்கிட்ட கூட சம்பளம் வாங்கிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம இப்படி மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து தன்னோட அப்பா கிட்ட கொடுக்குறாப்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. gomathi கூட அந்த பணத்தை வாங்கிட்டு, ஏண்டா உனக்கு செலவு ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, நீ பணத்தை எடுத்துக்கிட்டு மீதியை கொடு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா saravanan இருந்துகிட்டு, எனக்கு என்னமா செலவு இருக்க போகுது, அப்படி ஏதாச்சும் செலவு இருந்தா உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. thangamayilukku பொறுத்துக்கவே முடியல. ரூம்ல போயிட்டு saravanan ஓப்பனாவே கேட்டுடுறாங்க, இந்த மாதிரி மொத்த பணத்தையும் எதுக்காக கொடுக்குறீங்க, நமக்கு ஏதாச்சும் செலவு இருக்கும்ல, எடுத்துக்கிட்டு கொடுக்கலாம்ல, நீங்க உங்க தம்பிக்கு பணம் கொடுக்கணும்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இந்த பணத்துல இருந்து கொடுத்துடலாம்ல அப்படின்னு thangamayil சொல்லி பாக்குறாங்க. ஆனா இந்த saravanan கேட்கறதா இல்ல. இதுக்கப்புறம் நம்ம raaji யை காமிக்கிறாங்க. raaji க்கு திடீர்னு நம்ம kathir மேல அவ்வளோ ரொமான்ஸ் வந்துருச்சு. நம்ம kathir தூங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல, raaji குளிச்சுட்டு வந்து கதிரையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போத்தி விடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்ப thangamayil திருப்பியும் தன்னோட அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு வீட்டுல சொல்லிட்டே கிளம்புறாங்க. நம்ம saravanan ஐயே கொண்டு போய் விட சொல்றாங்க நம்ம pandiyan. இங்க மொட்டை மாடியில raaji meenaவும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி நீ கதிரை வலிக்கு கொண்டு வந்த அப்படிங்கிறத பத்தி தான். இங்க நம்ம saravanan வந்து thangamayilல அவங்க அம்மா வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா, வீட்டுக்கும் போயிடுறாங்க. ஏன்னா உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லி தான் அழைச்சிக்கிட்டு பா நம்ம meena பர்மிஷன் வாங்கி இருக்கிறாங்க. அங்க போன உடனே தன்னோட அம்மா கிட்ட எப்படியோ கன்வே பண்ணிடுறாங்க. அவங்க அம்மாவும் அதுக்கு ஏத்த மாதிரி நடிக்கிறாங்க. thangamayil இங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தை எல்லாமே அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனி வரப்போற எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.